வணக்கம் நேர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது தற்போது கனடாவிலே ஒரு மிகப்பெரிய அளவிலான கொரோனா வைரஸினுடைய ஒரு தொற்று பரவல் ஒன்று, ஒரு உருமாறிய கொரோனா வைரஸினுடைய தொற்று பரவல் ஒன்று உணரப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய பரவலாக வர வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக NB.1.8.1 எனப்படுகின்ற இந்த வகையிலான வைரஸானது கொரோனாவினுடைய ஒரு புதிய ஒரு மாற்றம் என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ஒன்டாரியோ மாகாணத்தில் இதனுடைய பரவல் தற்போது அதிகமாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். தொண்டையிலே பிளேடை வைத்து அறுப்பது போல, அதாவது ரேச ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் தொண்டைக்குள்ளே சேவிங் செய்தால் எப்படி இருக்குமோ அதே போல ஒரு வலியை இந்த உருமாறிய கொரோனா வைரஸ் கொடுக்கிறது என்கின்ற ஒரு உபமானம் ஒன்று இதனுடைய கொடூரத்தன்மையை வெளிப்படுத்தி காட்டுகிறது. குறிப்பாக மருத்துவர்களினுடைய கூற்றுப்படி இந்த NB.1.8.1 எனப்படுகின்ற இந்த கொரோனா வைரஸினுடைய திரிபானது பின்வரும் அறிகுறிகளை கொண்டிருக்குமாம். அதாவது தொண்டை வலி, மூக்கு ஒழுகுதல், தும்மல், மோசமான இருமல், மூச்சு திணறல், காய்ச்சல், குளிர், சோர்வு அல்லது பலவீனம், தசை அல்லது உடல் வலி, வாசனை அல்லது சுவை இழப்பு, அதே போல தலைவலி, வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி ஆகியவை இருக்கும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை பூஸ்டர் டோஸை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலும் வந்திருக்கின்றது. 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கின்ற, அந்த ஈஸியாக இந்த வைரஸுக்கு வல்னரபிளாக இருக்கின்ற குழுக்கள் பூஸ்டர் டோஸை பெறுமாறு பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அதிலும் நீங்கள் சில வேளைகளிலே 80 வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் 2 முறை பூஸ்டர் ஷாட் எடுத்துக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். ஏனென்றால் ஒரு பூஸ்டர் டோஸினுடைய ஆயுட்காலம் 6 மாதங்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக கொரோனா காலத்திலே நீங்க என்னென்னலாம் தனிமைப்படுத்தல்கள், முகக்கவசங்கள் போன்ற விடயங்களை கவனத்தில் கொண்டீர்களோ அனைத்தையும் தற்போதும் கவனத்தில் கொள்ளுமாறு எச்சரிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நேயர்களே, நிஜமாக இந்த தகவல் டொரண்டோவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதேபோல நேயர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.